ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அனைவரும் இறைவனுடைய அருளால நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை செய்தால் இன்னும் சிறப்பாக இன்றைய நாளை நாம் மாற்றிக்கொள்ள முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கு பொறுத்த வரைக்கும் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Happy birthday. நான் தினசரி சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்களது உழைப்புண்டு என்று உங்களது உழைப்பால் முன்னேற நீங்கள் வழிகளை தேடிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். எந்த விதமான தீங்கும் உங்களுக்கு நடைபெறாது. எனவே மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறந்த புகழ் பெற்று இறைவனுடைய அருளை பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 27ஆம் நாள் ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாளுங்க. இன்னைக்கு பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தருங்க. எனவே இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடம் ரொம்ப அருமையா இருக்குங்க. ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் தொழில் ஸ்தானாதிபதியுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் சந்தோஷமாக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சுபகாரிய செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுங்க. உங்களுக்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு செலவு செய்வதற்காக உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கு கிடைக்கும். எனவே வரவும் செலவும் சமமாக இருக்கும். செலவுகளை மிக மிக சந்தோஷமாக செய்யக்கூடிய வகையில் புதிய பொருட்களை வாங்குவதற்காகவோ அல்லது சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்காகவோ அல்லது இதர சில சந்தோஷமான விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சுப செலவு சுப விரயம் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களது அண்டை வீடு, பக்கத்து வீடு மற்றும் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுதுங்க. எனவே அனுசரித்து போனீங்கன்னா நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு சில விசேஷமான ஒருத்தரை வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஆசிகள், ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறதுனால கண்டிப்பாக உங்களது விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்த மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உடல் நலனை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாத சில உணவு பண்டங்கள், உங்களுக்கு ஒத்துக்காத உணவுகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது.
உடலுக்கு ஒத்துக்காத சில செயல்பாடுகளையும் இன்றைய தினம் தவிர்த்து விடுறது நல்லதுங்க. நண்பர்களே, நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோவை கண்டினியூஸ் பண்ணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உத்தியோகத்துல மாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. விருந்தினர்கள் இன்றைய தினம் கெஸ்ட் வந்து இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வருவாங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக இன்று உங்களுக்கு வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது கெஸ்ட்டுக்காக நீங்கள் உங்கள் விருந்தினர்கள் உங்கள் வீட்டுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்காக நீங்கள் சில ஸ்பெஷலான பிளான் வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் மிக மிக சர்ப்ரைஸாக உங்களை அவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் நல்ல ஒரு யோகமான தினமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சர்ப்ரைஸான ஒரு நல்ல தகவலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது இனிய கனவை நினைவாக்கக்கூடிய வகையில் அந்த வந்து சேரும். எனவே நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்றைய தினங்க. கடந்த காலங்களில் நீங்கள் சில பணிகளை வந்து முடிக்காம விட்டுருப்பீங்க. அதனுடைய விளைவுகள் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு வகையில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரத்திலே கூட நீங்க இன்னைக்கு ஸ்பெஷலாக இன்னைக்கு சிறப்பாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து உங்களை அசத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது படம், திரைப்படம் அல்லது நாடகம் பார்த்துட்டு சில பகுதிகளுக்கு டூர் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு பொன்னான நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் உங்களது பாதியில் நின்று போன பணிகளை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது தடைப்பட்ட காரியங்களை செய்வதற்கு உகந்த நாள், அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதன் மூலமா புதிய வீடியோக்களை நம்ம அப்லோட் ஆன உடனே தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துடும். ஸோ நீங்க நம்ம வீடியோவை தடையில்லாம மிஸ் பண்ணாம தினசரி பார்க்கறது ஏதுவாக அமையும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ மறக்காம நமது சேனலை, நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கு உங்களது மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான செழிப்பான வாழ்விற்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மனதில் வெவ்வேறு விதமான புதிய சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இப்போ உங்களுக்கு இருக்கு. கடன் பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கான நல்ல ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே கடன் பிரச்சனை தீர்றதுனால மனதில் சந்தோஷம், மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உத்தியோக அலுவலக பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான மேன்மையான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்கள், சேமிப்பை எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிற மாதிரி நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வளனுக்கு நல்ல ஒரு அடித்தளம் அமைத்துக் கொள்ள ஒரு ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் சிக்கலான நாளாக இருந்தாலும் உங்களது பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். சமூக பணிகளில் உங்களுக்கு செல்வாக்கு, அந்தஸ்து ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு ஆதரவாக உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் இன்னைக்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு yellow colour, golden yellow colour இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. நிறைய பேர் லைக் பட்டனை தட்டி விடுறதுல நம்ம வீடியோடைய குவாலிட்டி எப்படி இருக்கு, நம்ம வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்காங்கிறத நாங்கள் மெஷர் பண்றதுக்கு இந்த லைக் பட்டன் தான் உதவுது. ஸோ லைக் பட்டனை தட்டி விட்டு அப்புறம் நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். அதுக்காக உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். தினசரி நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நம்ம வீடியோ நீங்கள் தினசரி முன்கூட்டியே பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கும் ஒரு மாபெரும் சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக அமையும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நாளை தினம் உங்களுக்கு எப்படி அமைந்துங்கிற விஷயத்தோட நாளை தினம் ராசி பலன்களோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.